உங்க குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி வாட்டி வதைக்குதா? என்ன செஞ்சாலும் மருத்துவமனையிலேயே பணத்தை கொட்டுறீங்களா? அப்போ இது உங்க கண்ணுக்கு படலையா? இப்போது வீட்டு வைத்தியங்களின் தேவையும் நம்பிக்கையும் மீண்டும் அதிகரித்து வருகிறது. சிறிய சிறிய பிரச்சனைகளுக்கே மருத்துவமனைக்கு ஓட வேண்டிய அவசியமில்லை. குறிப்பாக குழந்தைகளுக்காக சளி, நெஞ்சு, மூச்சு அடைப்பு போன்றவற்றிற்கு வீட்டிலேயே தீர்வு இருக்கிறது என்பதை இப்போது கிராமத்து வாழ்க்கையை அறிந்த ஒருவர் வீடியோவில் விளக்கியுள்ளார். அதில் அவர் காட்டும் வெள்ளை எருக்கலத்தின் தன்மை அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. இந்த பூவை நன்கு அறிந்தவர்கள், இதன் மருத்துவ பயனை உணர்ந்தவர்கள் சிலரே. ஆனால் வீடியோவில் அவர் காட்டுவது போலவே செய்யும் போது குழந்தைகளுக்கு ஏற்படும் நெஞ்சு சளி, மூச்சு தடுப்பு போன்ற பிரச்சனைகள் வீட்டிலேயே குணமாகும். முதலில் வெள்ளை எருக்கலம் பூ ஒன்றை எடுக்க வேண்டும். அதனை தீயில் வாட்டி நன்கு காய வைத்து கொள்ள வேண்டும். அதனுடன் தேங்காய் எண்ணெய் கலந்து கற்பூரத்தை நசுக்கி சேர்த்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் செய்து வைக்க வேண்டும். குழந்தைகளுக்கு நெஞ்சு சளி ஏற்பட்டால் இந்த எண்ணெயை மிதமான வெப்பத்தில் சூடாக்கி நெஞ்சிலும் முதுகிலும் தேய்த்து வந்தால் நெஞ்சு சளி குறையும். இது ஒரு வீட்டு வைத்தியம் என்பதால் உடனடி ஆபத்தான நிலைகள் வந்தால் மருத்துவமனை செல்லாமல் விடக்கூடாது. ஆனால் ஆரம்பத்தில் இந்த பயனுள்ள வழிமுறைகளை பயன்படுத்துவது சளி போன்ற சாதாரண தொல்லைகளை எளிதில் குணப்படுத்திவிடும்.
ஜவான்ஸ், உங்க வீட்டு சின்ன குழந்தைக்கு நெஞ்சு சளி பயங்கரமா பிடிச்சிருக்குன்னா இந்த ஒரு டிப்ஸ் பயன்பண்ணுங்க. 100க்கு 200% ரிசல்ட் கொடுக்கும். ஜவான்ஸ், இதுதான் வெள்ளை எருக்கம்பூ. எருக்கம்பூலே ரெண்டு வகை இருக்கு. ஒன்று நார்மல், இப்போ காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்துட்டு நார்மல் பூ. நமக்கு தேவை வெள்ளை எருக்கம் பூ தான். அதுதான் சளியை சீக்கிரம் குணப்படுத்தும். அதுக்கப்புறம் ஒரு கற்பூரம் ஒன்று நசுக்கி பவுடரா எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெயிலேயே கற்பூர பவுடரை கொட்டி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெள்ளை எருக்கம் பூவை நெருப்புல வச்சு அழகா இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கணும். ரொம்பமா கருகவும் விடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டா கருகிற மாதிரி விட்டு அதுக்கு மேல இருக்க சாம்பல் மட்டும் உதிரி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த எண்ணெயை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்ப எப்பெல்லாம் குழந்தைக்கு நெஞ்சு சளி இருக்கோ அப்பெல்லாம் நெஞ்சில தடவி விட்டீங்கன்னா 100க்கு 200% ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோக்கு லைக்லாம் பண்ண சொல்லி கேட்க மாட்டேன். 10 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஜவான்ஸ், உங்க வீட்டு சின்ன குழந்தைக்கு நெஞ்சு சளி பயங்கரமா பிடிச்சிருக்குன்னா இந்த ஒரு டிப்ஸ் பயன்பண்ணுங்க. 100க்கு 200% ரிசல்ட் கொடுக்கும். ஜவான்ஸ், இதுதான் வெள்ளை எருக்கம்பூ. எருக்கம்பூலே ரெண்டு வகை இருக்கு. ஒன்று நார்மல், இப்போ காட்டுறேன் பாருங்க. இதுதான் வந்துட்டு நார்மல் பூ. நமக்கு தேவை வெள்ளை எருக்கம் பூ தான். அதுதான் சளியை சீக்கிரம் குணப்படுத்தும். அதுக்கப்புறம் ஒரு கற்பூரம் ஒன்று நசுக்கி பவுடரா எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை சூடு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த தேங்காய் எண்ணெயிலேயே கற்பூர பவுடரை கொட்டி நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெள்ளை எருக்கம் பூவை நெருப்புல வச்சு அழகா இந்த மாதிரி வாட்டி எடுத்துக்கணும். ரொம்பமா கருகவும் விடக்கூடாது. இந்த மாதிரி லைட்டா கருகிற மாதிரி விட்டு அதுக்கு மேல இருக்க சாம்பல் மட்டும் உதிரி எடுத்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இந்த எண்ணெயை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு எப்ப எப்பெல்லாம் குழந்தைக்கு நெஞ்சு சளி இருக்கோ அப்பெல்லாம் நெஞ்சில தடவி விட்டீங்கன்னா 100க்கு 200% ரிசல்ட் கொடுக்கும். இந்த வீடியோக்கு லைக்லாம் பண்ண சொல்லி கேட்க மாட்டேன். 10 பேருக்கு ஷேர் பண்ணி விட்டீங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்.